எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், புலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். கடவுளை தேடி அலையாதே, கடவுள் சொன்னதை செய் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அது எவ்வாறு என்றால், தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகளில் பெருமை இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை என்பார்கள் நம் முன்னோர்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பார்கள். ஆகையால் ஒவ்வொரு தாய் தந்தையும் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் முதல் தெய்வம், முதல் ஆசிரியரும் அவர்கள்தான். ஆகையால் தாய் தந்தையர்களை சொல்வதை கேட்டு நடந்தாலே ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் சிறந்த சிறப்பை அடைய முடியும். தாய் சிறந்த கோயிலும் இல்லை என்பது ஒவ்வொரு மனிதனும் தாயில் இருந்து தான் உருவாகிறான். தாய் தான் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனையும் வளர்த்து ஆளாக்கி அவனை மேன்மையடைய செய்கிறார். அதே போல் தந்தை அறிவாக இருந்து ஒவ்வொரு பிள்ளையையும் வளர்த்தெடுத்து அவனை நல்வழிப்படுத்துகிறார். ஆனால் சில தாய் தந்தைகள் அறிவில்லாமல் பிள்ளைகளை தவறவிட்டாலும் மூல அன்பும் அறிவும் தாய் தந்தையர்கள் தான். ஆகையால் முதலில் தாய் தந்தையர்களை நினைத்து கொண்டு நாம் செயல் செய்தால் என்றாலும் வெற்றிதான். ஆகையால் கடவுள் என்பது நாம் எங்கே இருக்கிறார் என்று தேடி அலைய வேண்டியதில்லை. கடவுள் நம் கிட்டே தான் இருக்கிறார். நாம் தான் கடவுள் இருக்கின்ற ஒரு நல்ல ஒரு இடமாக, அவரை இருக்கின்ற இடமாக நினைத்து கொண்டு செயல் செய்ய வேண்டும். அது தெரியாமல் கடவுளை தேடி அங்கே இருக்கிறார் இங்கே இருக்கிறார் என்று அலைந்து காலத்தையும் நேரத்தையும் வீண் செய்ய வேண்டியதில்லை. கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கிட்டையும் இருக்கிறார். கடவுள் சொன்னதை செய்ய, கடவுள் சொல்கிறதை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு நாம் கடவுளை தேடி அலைந்தால் வீண் அலைச்சலாகவும் காலத்தை உல்லாசமாக செலவழிப்பதற்கு உள்ள அர்த்தமாகத்தான் அமையும். கடவுள் சொல்வது என்னவென்றால், நீ முதலில் உன் உடம்பையும் நன்றாக வைத்துக்கொள், இரண்டாவது உன் குடும்பத்தை ஒழுங்காக வைத்துக்கொள், உனக்கு வேண்டிய தொழிலையும் நன்றாக வைத்துக்கொள். இந்த மூன்றையும் நன்றாக வைத்துக்கொண்டு நீ செயல் செய்தாலே நீ எனக்கு செய்யும் நன்மைதான் என்று குறிப்பிடுகிறார். இதை மறந்து தன் உடம்பையும் ஒழுங்காக வைக்காமல் அடித்து கண்டம் பண்ணிவிட்டு பிறகு கடவுளை தேடி ஓடக்கூடாது. முன்று இரண்டாவதாக, குடும்பத்துக்கு வேண்டிய கரண்டு பில்லை யார் கட்டுவார்? நாம் தான் கட்ட வேண்டும். வீட்டுக்கு வேண்டிய உணவுகளையும் குடும்பத்துக்கு வேண்டிய பிள்ளைகளுக்கும் மனைவிகளுக்கும் வேண்டிய உணவுகளையும் நாம் தான் வாங்கி கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டு கடையில் வீட்டில் ஒரே பிரச்சனையும் ஒரே சண்டையுமாக இருந்து கொண்டு கடவுளை தேடி ஓடக்கூடாது. மூன்றாவதாக, நல்ல வருமானத்துக்கு வழி செய்து கொண்டு உழைக்க வேண்டும். நல்ல நேர்மையான வழியில் உழைத்து நேர்மையும் நேர்மையும் இருந்தால் நல்ல வருமானம் வரத்தான் செய்யும். இதை விட்டுவிட்டு சோம்பேறியாக இருந்து கொண்டு வருமானம் இல்லை என்று அலைந்தால் எந்த கடவுளாலையும் நம்மை காப்பாற்ற முடியாது. ஆகையால் நல்ல உழைப்பும் நல்ல நேர்மையான வழியில் இருந்தால் என்றைக்கும் நல்ல வருமானம் வரத்தான் செய்யும். அது நல்ல ஒழுக்கத்துடன் இருந்து சுக்கிர காசை சிக்கனமாக சேமித்து நம் வருமானத்துக்குள் வாழ கற்றுக்கொண்டால் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். இதை விட்டுவிட்டு செய்கிற செயல்களிலெல்லாம் தப்பு தப்பாக செய்து கடனை பெருக்கிக் கொண்டு ஒரே நிம்மதி இல்லாமல் பிறகு கடவுளை தேடி அலைவது. இல்லை என்றால் வீட்டுக்கு சரியான பொருட்களை கொடுக்காமலும் மனைவியிடமும் பிள்ளைகளிடமும் அன்பாக இல்லாமலும் ஒழுக்கம் இல்லாமலும் இருந்தால் வீட்டில் பிரச்சனை தான் மிஞ்சும். பின்னர் பிறகு கடவுளை தேடி ஓட வேண்டும். அதுவும் தன் ஒழுக்க வழக்கங்கள் சரியில்லாமலும் உடம்பை சரியாக நேரத்துக்கு நேரம் சாப்பிடாமலும், வண்டிக்கு பெட்ரோல் போடுவான், ஆனால் தன் உடம்பாகிய வண்டிக்கு உணவை நேரத்துக்கு நேரம் சாப்பிட மாட்டான். உடம்பை அடித்து கண்டம் பண்ணிவிட்டு சும்மா இருந்தால் தெண்டம், ஓவராக அடித்து கண்டம் பண்ணிவிட்டு தெண்டம் என்பார்கள். ஆகையால் அளவான உணவு உண்டு அளவான உழை உழைத்து உடம்பை நன்றாகவும் வைத்துக்கொண்டு நல்ல அறிவுடன் வேலை செய்தால் ஆபத்துக்கு நோய்க்கு இடம் கொடுக்காமல் இருந்தாலும் கடவுளுக்கு செய்கிற நன்மைதான். ஆகையால் முதலில் தன் உடம்பை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது நம் குடும்பத்தை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும். மூன்றாவது நம் வருமானத்தை நன்றாக வைத்துக்கொண்டு தொழிலை நன்றாக செய்து முப்பது வயதுக்குள் என்ன தொழிலை நாம் கற்றுக்கொண்டோமோ அந்த தொழிலையே என்னாலும் தொழிலாக நினைத்து செய்து அந்த வருமானத்துக்குள் வாழ வேண்டும். இதுதான் நாம் கடவுளுக்கு செய்யும் நன்மையாகும். இதிலே குறைபாடுகளை வைத்துக்கொண்டு கடவுளை தேடி அலைந்தால் கடவுள் என்ன செய்வார்? ஆகையால் கடவுளை எவனும் கண்டதும் இல்லை, பேயை எவனும் பார்த்ததும் இல்லை. ஆகையால் கடவுள் என்பது செய்கிற நல்ல செயல்களினால்தான் கடவுள் நமக்கு மனித அவதாரத்தில் கொடுப்பார். ஒரு வீட்டில் ஃபேன் ரிப்பேர் ஆகிவிட்டாலோ, வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிவிட்டாலோ, கடவுள் அவதாரத்தில் மனிதன்தான் வந்து அதை சரி செய்வார். ஆகையால் கடவுள் நாம் இருக்கும் இரு ஒழுக்கத்துடன் இருந்தால் கடவுள் மனித அவதாரத்தில் நமக்கு வந்து செய்வார். ஆகையால் கடவுளை தேடி ஓடாதே, கடவுள் சொன்னதை செய் என்பதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய கோட்பாடாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வீடும் நன்றாக இருக்கும், நம் நாடும் நன்றாக இருக்கும் என்பதை மறக்கக்கூடாது. கடவுளை நம் வீட்டிலே காணலாம், நம் உடம்பிலே காணலாம். ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பிலும் கடவுள் இருக்கிறார். இருதய துடிப்பும் கடவுள்தான். ஆகையால் நாம் அந்த கடவுளை நன்றாக உள்ளே வைத்துக்கொள்ள வேண்டும் என்றால் உடம்பை நன்றாக வைத்துக்கொள்ள வேண்டும். வீட்டிலே மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றால் நல்ல வருமானத்துடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதை விட்டுவிட்டு கடவுளை தேடி அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்று அலைந்தால் காலமும் வீணாகவும் நேராகும். இந்த உலகம் பூரா கடவுளுடைய சொத்து தான். ஆகையால் கடவுளை அவரை இருக்கின்ற இடமெல்லாம் இல்லாத இடம் இல்லை. ஆகையால் எல்லாம் இடமும் அவர் இருக்கிறார். ஆகையால் உனக்கு என்று ஒரு பகுதி உண்டு. அந்த இடத்திலே கோயிலாக நினைத்து அதையே வழிபட்டு செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வார்கள். ஆகையால் குழந்தையை தெய்வம் என்று சொல்வார்கள், கணவனே கண்கண்ட தெய்வம் என்பார்கள். இப்படி நம் முன்னோர்கள் சொன்ன சொல்களை எல்லாம் மதித்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பார்கள். இந்த இதுகளை வணங்கி கடவுளை அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்று தேடி அலையாமல் இருக்கின்ற இடமே தெய்வம். வாழ்கின்ற வாழ்க்கையே நல்ல வாழ்க்கை, இருக்கிற வரைக்கும் தான் நல்வாழ்க்கை என்று உணர்ந்து என்னாலும் நல்ல செயல்களையும் நல்ல ஒழுக்கங்களையும் கடைபிடித்தாலே ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மனிதனும் இந்த நாடும் நன்றாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு கடவுளை தேடி அலையாதே, கடவுள் சொன்னதை செய் என்பதுதான் எல்லா கடவுளும் சொல்லுகிற, எல்லா ஆன்மீகமும் சொல்லுகிற செயலாகும். ஆகையால் இதை முதலில் நாம் அறிவில் புகுத்து கொண்டு செயல் செய்தால் நம் குடும்பமும் நம் வாழ்க்கையும் எல்லாம் நன்றாகத்தான் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.